அன்பு உள்ளங்களுக்கு இனிய காலை வணக்கங்கள். ஐந்து கரத்தன யானை முகத்தினை இந்தில் இளம்பிறை போலுமே எற்றினை நந்தி மகந்தன ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. ஓம் ஸ்ரீ அருள்மிகு செம்பையனார் துணை. குருவே சரணம். குருவின் திருவடியே சரணம். குருவே துணை. குரு வாழ்க. நிகழும் ஸ்ரீ குரோதி ஆண்டு பங்குனி மாதம் இருபதாம் தேதி வியாழக்கிழமை, ஏப்ரல் மூன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இன்றைய கோல்சாரம். திதி சஷ்டி இரவு ஒன்பது நாற்பத்தி மூன்று மணி வரை, பின்பு சப்தமி. நட்சத்திரம் ரோஹிணி காலை ஏழு மூன்று, மிருகசீரிஷம் பின்னிரவு ஐந்து ஐம்பத்தி மூன்று மணி வரை, பின்பு திருவாதிரை. நாமயோகம் சௌமியம் இரவு பதினொன்று நாற்பத்தி மூன்று மணி வரை, பின்பு சோபனம். கரணம் தைத்துளை இரவு ஒன்பது நாற்பத்தி மூன்று மணி வரை, பின்பு கரசை. நேத்திரம் ஒன்று, ஜீவன் அற. அமர்தாதி யோகம் மரண யோகம் இன்று நாள் முழுவதும். பாரசூலை தெற்கு மதியம் இரண்டு மணி வரை. பரிகாரம் தைலம். சூரிய உதயம் காலை ஆறு பதினான்கு மணி, சூரிய அஸ்தமனம் மாலை ஆறு பத்தொன்பது மணி. ராகு காலம் மதியம் ஒன்று நாற்பத்தி நான்கு முதல் மூன்று பதினான்கு மணி வரை. யமகண்டம் காலை ஆறு பதினான்கு மணி முதல் ஏழு நாற்பத்தி நான்கு மணி வரை. குளிகை காலம் காலை ஒன்பது பதினான்கு முதல் பத்து நாற்பத்தி நான்கு மணி வரை. சிரார்த்த திதி சஷ்டி, சந்திராஷ்டமம் சுவாதி விசாகம். நல்ல நேரம் காலை பத்து முப்பது முதல் பதினொன்று முப்பது மணி வரை. லக்கினம் உத்திரம் இரண்டு, சூரியன் ரேவதி ஒன்று, சந்திரன் மிருகசிரிஷம் இரண்டு, செவ்வாய் புனர்பூசம் நான்கு, புதன் உத்திரட்டாதி ஒன்று, குரு ரோகிணி நான்கு, சுக்கிரன் புரட்டாதி நான்கு, சனி புரட்டாதி நான்கு, ராகு புரட்டாதி நான்கு, கேது உத்திரம் இரண்டு, மாந்தி மிருகசீரிஷம் ஒன்று.
சந்திரன் குரு ரிஷபம், செவ்வாய் கடகம், கேது கன்னி, மாந்தி கும்பம், சூரியன் புதன் சுக்கிரன் சனி ராகு லக்கினம் மீனராசியில் சஞ்சாரம் செய்கிறார்கள். என்றும் உங்கள் அன்பன் ஜோதிடர் என் தங்கவேல் ஆசிரியர். சுபமஸ்து.